மீகாங் நதியோட ஆர்கனைஸ்டு டூர், மீகாங் நதியோட டெல்டான்னு சொல்லுவாங்க, டெல்டா பகுதிகளை பற்றி இதெல்லாம் தான் இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
From Switzerland, having lot of money. அடுத்து இதை தான்ப்பா பிடிக்க போறேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சியா? ஐயோ, நல்ல பாம்பா, நல்ல பாம்பை போட்டிருக்காங்களே. என் பின்னாடி ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர் டெல்லியில வந்திருக்காங்க.
भाई ये पता नहीं कोई बैलेंस रखना पड़ रहा है, इकोनॉमिक्स कर रहा है।
நம்ம ஊர்ல காவேரி டெல்டா இருக்கிறாப்புல நம்ம காவேரி நதியோட டெல்டா பகுதி.
ஓவர்டேக் பண்றான்.
அதே மாதிரி இங்க மீகாங் நதியோட டெல்டா மீகாங் நதியோட பல கிளை
ठीक है,
அது பெரிய நதி, நிறைய அதோட கிளை நதிகள்.
நதிகளா பிரிஞ்சு கெனாலா கெனால்ஸ் இருக்கு, அதுல தான் இப்போ பிரயாணம் பண்ணி இருக்கோம்.
அதுலதான் அந்த இதுக்குதான் அந்த பாட்டு, கப்பல் ஏறி போயாச்சு அந்த பாட்டு.
வாங்க நேரம் போய் பார்ப்போம். அருமையா வாங்க போவோம்.
தனியா பண்ணாலும் என்ஜாய் பண்ண வேண்டியதான். எல்லாம் லேடிஸ் தான்ப்பா ஓட்டுறதெல்லாம் லேடிஸ். பொண்ணெல்லாம் குடிச்சிட்டு பேசாம வீட்டுல படுத்துவாங்க போல இருக்கு ஆம்பளை எல்லாம். பாரு இந்த கிளவி ஓட்டுறா பாரு.
क्या कह रहा भाई ये
ஏய் அப்பா, வாடா, ஒரே ஆம்பளை ஓட்டுறாடா.
है
இந்த ரெண்டாவது பையன் ஏக்கோ, ஓய்
क्रोकोडाइल? हाँ चिंता पड़ जाएगी।
நல்லா இருக்குப்பா போட்ல போறது. ஏ குஷியா சார். மேல ஒரு பிரிட்ஜ் இருக்கு.
साले चलाएंगे भी नहीं, बड़ा नहीं क्या ये भी रोड होगी जान
Face, hello, show me your face. You are the captain. Thank you. Hey man, take care of. என் பின்னாடி ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர் டெல்லியில வந்துருக்காங்க.
भाई ये पता नहीं कोई बैलेंस रखना पड़ रहा है, हवा खराब हो रही है इधर से, बैलेंस करना पड़ रहा है भाई, इधर इधर हो रहा है। हाँ
एक तरफ हुआ तो नाव डुबकी ले जाएगी।
ஆடிய ஆட்டம் என்ன, தேடிய செல்வம் என்ன, அப்படி பாடிட்டே போக வேண்டியதுதான். ஏய், இந்த பாட்டு நல்லா இருக்குமா இதுக்கு?
बहुत ज्यादा दिक्कत हो रही बाबूजी।
நல்லா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே, பண்டாட்டு
और डम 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 डम।
என்ன
अब
ஓடும் ஓடும் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே.
डम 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 डम।
ஏக்கா மெதுவா ஓட்டு.
Hey, what's the depth of this canal? Anyone knows?
भाई दिख रहा है कुछ से?
அக்கா நல்லா ஃபாஸ்ட்ல போறா. எல்லா தலையும் இந்த தொப்பி தான் இருக்கு.
अतुल तू दिख रहा है मुझे? देखियो
நாங்கெல்லாம் தொப்பி, நாங்கெல்லாம் ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி மாதிரி போயிட்டு இருக்கோம். வில்லேஜ் விஞ்ஞானி அதான். ஏய் கமால்கே
संभल के चला भाई।
தொப்பி அவங்களே ஒரு தொப்பியை கொடுத்தாங்க. இந்த தொப்பி பாத்தியல்ல, இந்த தொப்பி தான் போட்டு போகணுமா? இந்தா. அப்படின்னா நம்ம இருக்கிறது இப்போ கோகோனட் ஐலண்டு. கோகோனட் ஐலண்டில் இப்போ 2 மிட்டாய் கொடுத்தாரு. ஸ்வீட்டே ஆட் பண்ணாத கோகோனட்டு அப்படின்ட்டு ஒரு 10 நிமிஷம் ப்ரெசன்டேஷனு, அப்புறம் தயாரிக்கிறதெல்லாம் காமிப்பாங்க, அப்புறம் வாங்கிக்கங்கன்ட்டு நம்மக்கிட்ட கேட்பாங்க. நம்மளை மாதிரி கொஞ்சம் பைத்தியம் பிடிச்ச டூரிஸ்ட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த நம்ம ஊரில் இருக்கிற உரிப்பாறை கிராஸாக இருக்குது. இந்த உரிப்பாறை கிராஸாக இருக்குது. தேங்காய் விளையாட்டு சொல்ல எவ்வளோ பெரிய தேங்கான்னு பாரு. இந்த பொண்ணு நான் உரிக்கிறேன் அப்படின்ட்டு என்னால் முடியும்னு வந்திருக்கா. பார்த்து take care.
I need strong man to help her.
Take care of your hands. Very difficult. Aha.
Yeah, you see? Yeah. It will be longer. I think half an hour, one cocoa.
No, probably an hour. You have too much faith in me.
இங்கே மிட்டாய் செய்கிறாங்க. இப்போ தேங்காய் திருவிட்டாங்க. இந்த இதில் மிஷினில் வச்சு திருகுறாங்க. இதை வச்சு திருகிட்டு இங்கே எடுத்தாந்துட்டு அண்ணா ஒரு மாதிரி மிக்சி மாதிரி ஒன்று வச்சிருக்காரு. போட்டு அப்படியே புளிஞ்சு எடுத்துடுறாங்க. வாசனை வந்து முத்தல் தேங்காய் மாதிரி தான் இருக்கு. முத்தல் தேங்காய், தேங்காய் எண்ணெய் வாடை அடிக்குது. தேங்காய் எண்ணெய் இல்லை, அங்கே இது ரெடி ஆகுறனாலயான்னு தெரில. இங்கே எனக்கு தெரிஞ்சு அது ரெடி பண்ணுறாங்க. மிட்டாய்க்கு தான் பாலை காய்ச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி இப்படியே ரெடி பண்ணி அப்படியே முடிச்சு அம்மா அம்மா அழகா பேசுறாளே. அப்பா அந்த வந்துருச்சு, அப்படியே வருதா வருதா வருதா, தொடச்சி எடுத்து மிட்டாயை ஆக்கி அவன்கிட்ட போறதுக்கு முன்னாடியே நம்ம மிட்டாயை பார்த்தாச்சு. பக்கத்தில் போய் இன்னும் 2 மிட்டாய் ஓசி கொடுத்தா வாங்கி சாப்பிட்டுக்கலாம். மிட்டாய்க்காரமா ரோட்டில் போயிட்டே இருக்கோம். மொத்தம் ஒரு 4 தீவு இருக்குன்னு காமிச்சான். ஒரு தீவை நல்லா சுற்றி பார்த்துட்டோம், நல்லா இருந்துச்சு. அடுத்து போயிட்டு இருக்கோம், எங்கே போகிறோம்னு தெரியல. பட் வேல்யூ ஃபார் மணி தான்ப்பா இந்த ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு டேட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல டீமோட தான் போகிறோம். பசங்களும் நல்ல பசங்களாக தான் இருக்காங்க. Very good. He from Switzerland, having lot of money.
Switzerland. A lot.
All the politicians' money is going to his account from India. <laughs>
I'm coming to India.
Very good. Yeah, come to India, to Ooty. I will take you to Ooty. Okay. Very good. It's going to come in my channel.
Channel, hello channel.
Yeah. Okay. முதலையா? Huh? What is it inside? Not able to see. It's dead. அடுத்து இதை தான்ப்பா பிடிக்க போறேன்.
What is this?
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்
Inside here.
அப்படின்னு சொல்லி நினைச்சியா? ஐயோ, நல்ல பாம்பு, நல்ல பாம்பை போட்டிருக்காங்களே. ஷூட்டிங் எடுத்தான் பாரு. பார்ட் 1 இங்க எடுத்தாங்க, பார்ட் 2 இந்த இடத்துல வந்திருக்காங்க. கம்போடியால தான் மோஸ்ட் ஆஃப் the shooting எடுத்திருக்காங்க. அப்பார்ட் ஃப்ரம் that sequence எல்லாமே இங்கே தான் எடுத்தது. ஆனா மீகாங் ரிவர் டெல்டான்றது அருமையா இருக்குப்பா. இதான்ப்பா டெல்டான்ற, டெல்டா ரீஜியன்றது இதுதான். பெரிய நதி, அந்த நதியோட பல கிளைகள், சின்ன சின்ன கிளைகளா போகுது, உள்ள போகுது. இப்ப நம்ம போறது சாப்பிட்றதுக்காக போறோம். கொஞ்சம் தூரமா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி எந்த மோட்டர் போட் வச்சிருக்க மாட்டான். மோட்டர் போட்னா தூரமா இருக்கு. நல்லா இருக்குப்பா. ஸ்பீட் போட்டு என் நேரம் சாப்பிட்றதுக்கு போறோம். நம்ம தான் தேங்காய் உரிக்க வேண்டிய இறங்குச்சு. நம்ம இப்ப போறது டாம் ரைடர் படத்துக்கான ஷூட்டிங்காக போயிட்டு இருக்கோம். இப்ப அந்த அம்மா பேர் என்னது? That heroine, what is her name? Tomb Raider. She going to jump from that bridge.
Angelina Jolie will jump from that bridge. This is the place where Tomb Raider was taken. போகிறோம். ஒரு போட்டுக்கு 3 பேர் உட்காரலாமா? 3 by 3னா 6ஆ? கனே?
3 by 3.
இது வந்து வெஜிடேரியன் டேபிள். ஒன்றும் வைக்கல, வெறும் கீரை ஒன்று வச்சுருக்கான், வெங்காயத்தழை, இது காரக்குழம்பு, இது இனிப்பு குழம்பு. சாதம் வந்து நம்ம ஊர் சாதம், அரிசி. பரவாயில்ல. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு, 5-6 நாள் கழிச்சு ரைஸ் இன்னைக்கு தான் சாப்பிட்றேன். People normally used to feed them. People are coming nearby, na, they will come outside for something will be fed.
I know they've got like these tiny little like
பாரு எவ்வளவு மீன்.
They have long tongues.
Ah, catfish.
It's like you know, like a sandpaper, like a cat's tongue.
பாரு, பலா மரம், வேர்பலா.
But like a big cat's tongue because it rips
என்னப்பா வாயை எப்படி பொளந்துக்கிட்டு வந்தா என்ன பண்றது?
But they like kind of swallow things.
அது என்னது பாம்பு ஒண்ணு இருக்கு. Snake is also there.
I love that.
ஸ்னேக்கா?
They're like blindly like.
Nice. தண்ணியும் இது என்ன சீசனே இல்ல. சீசன் இல்லாத டயத்துல பாரு இவ்வளவு. ஆ? நம்ம என்ன சொல்லுவோம், மழை பெஞ்சிருச்சுன்னா ஒண்ணுமே இருக்கான்றோம். பலா மரத்தை பாருங்க. அப்பா குட். ஏ எப்படி சாப்பாடு போடுவாங்க, எப்படி ஜம்ப் அடிக்குது பாரு. சாப்பாடு அள்ளி போட்டா போட்ட உடனேயும் அப்படியே குதிக்குது. இது எதுக்குன்னா அந்த கேட் ஃபிஷ் எல்லாம் அங்க குரோக்கடைல் வளர்க்குறாங்களாம், அவங்களுக்கு சாப்பாடு. அப்பா. சும்மா இருந்தேன், வீடியோ எடுன்ட்டான். அண்ணன் தொப்பியும் பாத்துங்க. முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு போறோம்.
Can I watch it on YouTube?
சூப்பரா இருக்கு. The view is excellent, huh? டெல்டால எப்படியாப்பட்ட மீன் வச்சிருக்காங்க பாரு. டூரிஸ்ட். ஏ என்னப்பா அது, ஏதோ பொம்மை செஞ்சு வச்சாப்லே இருக்கு. ஏய் வாரம் வாய மூடு. ஏய் அப்படியே ஆடாம அசையாம இருக்குப்பா, சிலை மாதிரி. ரெஸ்ட் எடுக்கிறாங்களோ? ஏ என்னப்பா ஸ்டாண்ட் ஸ்டில்ல இருக்கு, ஒரு மூமெண்ட்டும் இல்ல. This man is moving. வா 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 வா. அதானே பார்த்தேன். இல்ல நம்ப மாட்டாங்கல்ல யாரும் பாக்குறவங்க.
He's sleeping.
Yeah, everyone is sleeping. This is their rest time. Yamma, yamma.
What if you pretend to someone?
You are having machine gun, huh? Finish it. Cut பண்ணி வச்சிருக்காங்க பாரு, மீனுக்கு போகிறதுக்கு முதலைக்கு போகிறதுக்கு. ஒன்று எடுத்து போட்டால் டபக்குன்னு வருவாங்க.
காலையில் 6:30 மணி அதில் எழுந்திரிச்ச உடனே வெளியில் குளிச்சு குளிச்சு வந்தாச்சு. 7:30 மணிக்கு எனக்கு பஸ்ஸு. அதுக்கு முன்னாடி ஒரு காஃபி சாப்பிடுவோம்ட்டு இந்த காஃபியை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தேன். நல்லா இருக்கு, போடுறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. அதுக்கு பிறகு தான் இந்த காஃபியில் ஐஸ் போட்டான். ஐஸ் போட்டு சாப்பிட்ட உடனே கோல்ட் ஆகி போச்சு. அது ஈவினிங் தான் தெரியுது. இப்போ காமிக்கிறது எல்லாமே காலையில் நடந்த சம்பவம். ஆரம்பத்தில் காமிக்கிற போட்டில் போகிறது மற்ற சம்பவங்கள்லாம் நடந்ததெல்லாம் வந்து காலையில் 10 மணிக்கு மேலே. இது காலையில் 7:30லேருந்து 10 மணி வரைக்கும் நடந்ததை இப்போ நம்ம பின்னாடி பார்க்குறோம்.
காஃபிலாம் நல்லா தான் இருந்துச்சு. ஐஸ் போட்டு ஐஸ் அந்த
க்யூப்ஸ் வந்து எங்கேருந்து தயார் பண்ணுறாங்களோ தெரில. காலையில் குடித்தது ஈவினிங்குள்ளே த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு. கோல்டும் த்ரோட் இன்ஃபெக்ஷனும். இது வரைக்கும் நான் வந்து கோல்டு காஃபியே குடிக்கலை. எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் ஹாட்டாக தான் சாப்பிட்டேன். இது ஒன்று தான் கோல்டாக குடித்தேன். தனி நல்ல கடை தான். ஆனால் பார்த்தீங்கன்னா தொண்டையே போயிடுச்சு. இனிமேல் வந்து கோல்டு காஃபியே குடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
போகிறது வந்து பஸ்ஸு அதுவும் குரூப்பாக போகிறோம். இது வரைக்கும் நேற்று வந்து ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. தனியாக தான் இருந்திருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு ஒரு குரூப் பஸ்ஸில் மீகாங் டெல்டா அங்கேருந்து போட்டில் போகிறது, பஸ்ஸுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு.
Tiger beer from Singapore, strong.
இந்த பையன் தான் வந்து நம்மளுடைய guide, tour guide.
So we will stop to break on the way for toilet and coffee about 10 or 15 minutes.
பஸ்ஸில் ஏறியாச்சு.
And then we go to the bus station. Pagoda.
இருக்கோம். மினி பஸ் இது பாருங்க, டூ வீலரு எந்த அளவுக்கு ஊரில் டூ வீலர் பாருங்க.
Buddha. Very beautiful pagoda. Amazing architecture.
காரே கிடையாது, only two wheeler.
The architecture of pagoda is a combination between Asia and Europe.
two வீலரோட சொர்க்கம், heaven for two wheelers.
French, Italy, Little Vatican.
To China, Vietnam, Cambodia, this architecture, very beautiful. Ladies and gentlemen, may I ask you a question? One group went to the south of India, to introduce original Buddhism. Hinayana. Hinayana is a small vehicle. Which country follow now?
கிளம்பி ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
Because in Southeast Asia, we are small country.
ஆண்டவா, இவன்ட்டேன்னு என்னைய காப்பாத்து.
Philippines small, Vietnam small, Laos, Cambodia small, Singapore.
முடியல. புத்தரை பத்தி 3/4 மணி நேரம் பேசினான். இப்ப என்னமோ பேசிக்கிட்டே இருக்கான், தாங்க முடியல.
I know. Yeah.
யாருமே கவனிக்கவும் இல்லை.
But when come Philippines,
இவன் வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கு.
Philippines and US sign
கண்டிப்பா இவன் ஒய்ஃபோட உனக்கு சண்டை வந்துடும்.
mutual defense treaty to protect
அங்க பேசியே 3 நாள் ஆச்சு, இங்க வந்து பேசுறாங்க. தயவு செய்து காப்பாத்துங்கப்பா.
But
கிட்ட நிற்கும் நாங்கல்ல, அதுதான் இந்த கடை தான். அது காபி ஷாப்பு. என் கூட வந்திருக்கவங்க எல்லாம் பெரும்பாலும் வந்து அந்த மினி பஸ்ல வந்தவங்க எல்லாருமே யூரோப்பியன்ஸ் தான். இந்தியன்ஸ் இருக்காங்க. பாவமேன் கடை பேரு. நல்லா இருக்குல்ல? எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணுறாங்க. எல்லாம் காஃபி ஷாப்ல. Good, okay, enjoy. வண்டி நிக்குது, வந்து இறங்கி போயிட்டே இருக்காங்க. நம்மளா போனோம்னா காட்டாறு மாதிரி எங்கேயாவது போயிட்டே வருவோம், அப்படி வருவோம், சுற்றுவோம் சுற்றுவோம். பட் இந்த மாதிரி ஒரு குரூப் டூர்ல போகும்போது அவங்க எங்க கூட்டிட்டு போறாங்களோ அதுதான். அதை ஒரு அப்படியே ஒரு டைம் டேபிள் மாதிரி வச்சிருப்பாங்க. ஒரு இடத்துல நிப்பாட்டினா இப்போ காபி டீ சாப்பிட்றதுக்கு இப்போ அடுத்த ஸ்டாப்பிங் வந்து ஒரு புத்தர் கோயில். இது 1.5-2 மணி நேரமா வந்து புத்தரை பத்தி தான் பேசிக்கிட்டே இருக்கான். வாய் வலிக்கவே இல்லை அந்த ஆளுக்கு, பாவம். சரி, எங்களை கொண்டாந்து கோயிலுக்கு கொண்டாந்துட்டான். இது போய் உள்ள போய் பார்த்துட்டு அதுக்கு பிறகு பேசுவோம். உள்ள வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். புத்தர் கோயில் தான் உள்ள கொண்டாந்து காமிச்சாங்க. புத்தர் கோயிலில் எங்க எங்கடா இது மேரி அங்க இருக்கிற மேல. ஓ, நம்ம எல்லா மதமும் சம்மதம் தான் இல்லை. இது ஒரு 150 வருஷத்துக்கு கோயில்ன்றாங்க. வீடியோ எடுக்கலாம், ஆனால் காலில் செருப்பு மாட்டக்கூடாது, தலையில் தொப்பி இருக்கக்கூடாது. சைலண்டாக இருக்க வேண்டியதுதான் போல. அந்த சைனீஸ் பில்டிங் பழைய படத்துலலாம் பார்த்தோம்ல, ஜாக்கி சான் வருவார், ப்ரூஸ்லி வருவார், ஃபைட் போடுவாங்க. இது இந்த பெரிய மரம் தான். அது இது என்னன்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர் டக்குன்னு வாய்க்கில் வர மாட்டேங்குது. சின்னதாக்கி வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளே வைக்கிறது சின்னதாக வைப்பாங்க, அதை இங்கே வந்து பெருசாக்கி வச்சுருக்காங்க. எப்படி இதெல்லாம் 100 வருஷத்துக்கு இருக்கும். இது ஒன்று இருக்கு பாரு, இதுவும் அப்படித்தான் தரமாக இருக்கும். பா, சொன்னார். அதில் இது நல்ல சிரிச்ச மூஞ்சியா இருக்கார்ல, இவர் தான் வருங்காலமா. இந்த பொண்ணு என்னை விடாம ஒரு தொப்பியை வாங்க வச்சு தலையில போட்டுட்டா. $2 $2 பேரம் பேசி $2ன்றது வந்து 40 VND, 40 VNDன்னா நமக்கு வந்து 33 33 33 33 அப்படின்னா 135 ரூபா, 135 ருபீஸ் இந்தியன் மணிக்கு. இந்த தொப்பி 135 நல்லா இருக்கு. வழுக்கு தலையை மறைக்கிறது பாரு, ஸ்டைல் ஆயிட்டம். Very good. உச்சி வெயில் மண்டையை பொழக்குன்றாரு. இதுதான் நாங்கள் உங்களை அப்படி கூட்டிகிட்டு போக போகிறோம்ன்றாரு. எப்படி போகிறோம்னு தெரியல. மேப்பை கொண்டாந்து நிப்பாட்டுறாப்புல. பூரா இந்த கைடை பார்க்கறது எல்லாமே இந்த கிளை போல்ட்டுகள் தான்.
Here, So now,
நல்லா பார்த்துட்டு வராங்க. மற்றவங்களாம் ஒதுங்கிட்டாங்க, யங்ஸ்டர்ஸ்லாம் ஒதுங்கிட்டாங்க.
wait for me there. I get.
Vietnamese பேசுறது ரொம்ப ஈஸிப்பா. அப்படின்னா Vietnamese.
Are you ready?
Raw and real, raw and ரியல்னு போட்டேன்னா என்ன, ரொம்ப இதுக்குள்ள மியூசிக்கை சேர்க்கறது, எடிட் பண்ணி ரொம்ப ஒட்ட வச்சுக்கிட்டே போறது நான் கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை எடுப்பேன். நான் ஒரே ஒரு ஆள் தான், இதுக்கு எனக்கு பின்னாடி யாரும் ஒர்க் பண்ணல. அதனால இதில் வர்றது சில நேரம் தப்பு இருக்கும், சில நேரம் கரெக்டாக இருக்கும். பட் இதில் ஏதோ ஒரு வண்டி, இந்த வண்டியான்னு தெரில, அந்த வண்டியான்னு தெரில, எல்லாம் போட்டில் ஏற ஆரம்பிச்சிட்டோம். நானும் போட்டில் ஏறி உட்காந்தாச்சு. விரல் மறைக்கிட்டு கொடுத்துனா ஜாக்கெட்டை போட்டு வேண்டியதுதான். Okay done. Life jacket போடு, இல்லாட்டி போலீஸ் பிடிக்கும் அப்படின்றாரு. அண்ணன் சொன்ன பிரகாரம் கேட்போம்.
Ladies and gentlemen, when French came, no more crocodile. Well, we no gun, we kill all. And now, if I see crocodile, I call police.
comedy பண்றாரு.
Because you know in Mekong, we use this water for everything. See here.
கொடுத்த காசுக்கு மேலேயே கூவுறான்.
Okay, take off life jacket, please.
ஐயோ பாவம், நல்ல மாதிரி இருக்கு.
Take off life jacket.
என்ன பண்றதுன்னு தெரியல.
That are worker. Yeah, have a look. Yeah. Video?
Video started.
Video. Video.
நாங்கெல்லாம் யாரு?
Yeah.
அப்படி இல்லை, ஸ்ட்ரைட்டா வச்சிருக்கு. This portion not this, the vertical இல்ல, not vertical video. Okay, சில கொஞ்சம் லெமன் டீ, அது போக சிப்ஸு, இஞ்சி மரப்பா. இந்த இதுதான் இஞ்சி மரப்பா. ஃபேன் இல்லை.
அப்படியே வந்து ஒரு பிஸ்னஸ். இது ரொம்ப நல்லது, இந்த லெமனை சாப்பிட்டுங்க, இந்த பொடியை வாங்கிக்கோங்க, அதை வாங்கி ஒரிஜினல் ஹனி, இந்த விலைப்பட்டியல் அப்படின்னு கொடுத்துட்றாங்க. வாங்குறோம், வாங்கிடுறாங்க. எவ்வளோ பெருசு இருக்கு பாரு ஃப்ராகு, எவ்வளோ பெரிய ஃப்ராக் வளர்க்குறானுங்க இங்க. நல்லா டீயை கொடுத்தாச்சு. ஆக இந்த போட்டை கொண்டாந்து இந்த தீவில் நிப்பாட்டி எங்களுக்கு லெமன் டீ, என்னது லெமன் டீ, லெமன் டீ எல்லாம் கொடுத்து சாப்பிட வச்சு அதை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. யூரோப்பியன்ஸ் கொஞ்சம் பேர் அதை வாங்கினாங்க. நம்ம சிட்டிஸ் எப்பயும் போல விண்டோ தான்.
Yes, my. Kiss, kiss, kiss.
Yeah, I think it's like my friend's one goes up to my nose and it's like that.
Next one.
Big. Did your one ever like go up to you and like just like yeah, my friends have that and it's like really intense. It's like, what are you thinking?
Next one.
Is it still on the screen?
Anyone else?
Thank you. Done a good show. அந்த சங்கீதத்தை கேட்டுக்கிட்டு என்ன அழகா பாடுறான். அப்படியே இங்க வச்சிருக்க இந்த பழங்களையும் ஒரு கட்டு கட்ட வேண்டியதுதான். டிராகன் ஃப்ரூட்டு, நல்ல ஃப்ரூட் இருக்கு. கேட்டியா பாட்டு? Jack fruit.
1920 in Vietnam, no electricity, no TV, no radio.
ஆமா, எங்க வீட்டுல
After dinner, they play music to relax, recover the health and more energy for new day. That music.
அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம். என்ன பல விதமான செடி, தண்ணி அப்படி மழை பெஞ்சுக்கிட்டே இருக்குல்ல பாரு, எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. இளநீ காய்ச்சி தள்ளும் போல இருக்கு. இதுதான் நடப்பாதை கொடுத்துருக்காங்க. ஒரு தீவுக்குள்ள கூட்டி பரவாயில்லப்பா, கொடுத்த காசுக்கு வஞ்சனை இல்லை. பாரு இளநீ விழுந்து கிடக்கு. நம்ம என்ன வீட்டில் இருந்தால் அந்த பொண்ணு எடுத்துட்டு போயிருப்போம். ஓ ஓ. நிறைய ஸ்கேம் நடக்கும். நான் பார்த்து தான் இந்த கிம் டிராவல்ஸ்ன்ற குரூப் தான் உள்ளக்குள்ள ரொம்ப நல்ல டிராவல்ஸு அப்படின்ட்டு அதை பார்த்து தான் புக் பண்ணது. அவனும் பயபக்தியா கூட்டிட்டு போறான். யாரு? கைடு. ஒரே பக்தி மார்க்கத்துல தான் இருக்கான். புத்தரை பத்தியே 2 மணி நேரம் பேசியிருக்கான்னா பாருங்க, எப்படியாப்பட்ட ஆளு. ரைட்டு போவோம்.